ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது மக்கள் நலனுக்காக அமாவாசை பற்றி ஒரு சிறப்பு பதிவு செய்யலாம். அமாவாசை பற்றிய சில தெய்வீக விளக்கங்களை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். தமிழகத்தின் தெற்கு பகுதியில் அமாவாசையை நல்ல நாளாக பலரும் கருதுவது கிடையாது. காரணம், அன்று முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கிறோம். தர்ப்பணம் கொடுக்கும் நாளில் சுப காரியங்களை செய்யக்கூடாது என்பது அவர்களின் எண்ணங்களாக இருக்கின்றது. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறந்திருக்கிறேன், புதிய வண்டி வாங்கியிருக்கிறேன், நிலம் பதிவு செய்திருக்கிறேன் என்று கூறுபவர்களை நிறைய பேரை நாம் பார்க்கலாம். ஆனால் பொதுவாக அமாவாசையை நல்ல நாள் என்று பலரும் ஏற்றுக்கொள்வதில்லை. சரி, அமாவாசை நல்ல நாளா தீய நாளா என்று நாம் இப்போது பார்க்கலாம். அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகிறது. அதாவது ஒன்றையொன்று சந்தித்து கொள்கின்றது. அன்று முன்னோர்கள் புண்ணிய லோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமாக கண்காணிக்கிறார்கள். அவர்களது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசீர்வாதம் செய்கிறார்கள் அமாவாசை நாளன்று. எனவே பிதுர் தேவதைகள் என்கின்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நற்காரியங்களை செய்வதினால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பது நல்ல நாளாகவே இந்த அமாவாசை தினம் சொல்லப்படுகிறது. இந்துக்களில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த நாள் அமாவாசையானது. இது அனைத்து மதத்திற்கும் பொருந்தும். அமாவாசை அன்று உலக இயக்கம் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. காந்த சக்தி ஏற்படுவதால் அன்று அமாவாசை அன்று மாமிசம் ஆகாரம் தவிர்ப்பது பெரும் ஜீவ காருண்யமாக கருதப்படுகிறது. அமாவாசை அன்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதிநவீனமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞானிகள் ரீதியாக விஞ்ஞானம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவது ரஷ்யா விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் அநேகமானவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுகிறார்கள். சூரியக்கலையும் சந்திரக்கலையும் சேருவதால் சுழுமுனை எனும் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரங்கள், மந்திர ஜபம் ஆரம்பிக்கலாம். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்குவதற்கு அமாவாசை சிறந்த நாளாக கூறப்படுகிறது. அமாவாசை அன்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டமான பூஜைகள் அமாவாசை அன்று நடத்தப்படுகின்றன. சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதுக்கு உணவாக கூறப்படுகிறது. அமாவாசை அன்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்பொழுது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமது தர்ப்பணம் மற்றும் படையல் செய்கிறார்களா என்று ஆவிகள் உற்று நோக்கி பார்க்கும் அவரவர் குடும்பத்தை. வீட்டு வாசலில் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் தங்கள் இயன்ற அளவுக்கு உணவை அன்னதானம் செய்வதால் பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கு அன்று அன்னதானம் செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அமாவாசை அன்று பிதிர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வ கோயில் இருக்கும் இடத்தில் செய்யலாம், இல்லது இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்திலும் நாம் செய்யலாம். அமாவாசை அன்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடி அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பில்லாத ஆவிகள் மரம், செடி, கொடி அமாவாசை அன்று மாட்டி தொங்கிக் கொண்டு யாராவது நமக்கு அன்னமிடுவார்களா என்று அலைந்து கொண்டிருக்கும். அமாவாசை அன்று மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை, ஆடி, புரட்டாசி அமாவாசைகளில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று அமாவாசையில் செய்தால் 12 ஆண்டுகளுக்கு அன்னதானம் தர்ப்பணம் செய்த தோஷம் நீங்கும். நமக்கு அன்னம் இடுபவர் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வாதா தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொண்டு அன்னதானத்தை மற்றும் யாகத்தில் போடும் ஆவிகளுக்கு தேவிதான் சம்பந்தப்பட்ட ஆவிகளிடம் சேர்க்கிறாள்.
நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை அன்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களுக்கு நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த தானங்கள் தருவது அவர்களின் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள ஒரு புண்ணிய காரியமாக இருக்கும். அன்னதானம் கஞ்சியாகவோ சாதகமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள்ளு சட்டினி அல்லது எள்ளுருண்டை கண்டிப்பாக இருக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. எதுவும் செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசு மாட்டிற்கு 9 வாழைப்பழங்கள் அமாவாசை அன்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி மதம் இனம் என்று வேறுபாடு ஏதும் கிடையாது. ஆனால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் ஒவ்வொருவரும் இதை செய்யும்போது அவர்களுடைய ஆத்மா நம்மளை வாழ்த்தி வரமளிக்கும். ஓம் முருகா சரணம். இப்பதிவை அப்பன் முருகன் அருளால் பதிவு செய்துள்ளோம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பித்திருக்களின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க இப்பதிவு ஒரு நல்ல பதிவாக இருக்கும் என்று நினைக்கிறோம். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் சரணம், சண்முகா சரணம்.